ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஜாலியாக பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க, நல்லா பொங்கல் சாப்பிடுங்க. பொங்கலோ பொங்கல்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அதே மாதிரி யாரெல்லாம் இந்த மெசேஜ் பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் 222 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். 222 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு கார்மிக் லூப்புன்னு சொல்லுவோம். கார்மிக் சைக்கிளில் ஏதாவது சில பிரச்சனைகள் ரிப்பீட்டடாக ஆகிட்டே இருக்குது, என்ன இந்த பிரச்சனை நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது, திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே போய் உழுவுறோம் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள்லேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான டைம் பீரியடு உங்களுக்கு வருது. அந்த டைமில் ஏதாவது பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதுலேருந்து சீக்கிரமாக வந்து வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு மனசில் வந்து குழப்ப நிலை இருக்குன்னா அங்கேருந்து கிளாரிட்டி கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் தான் 222 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். நீங்கள் 222 அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதை வந்து ரொம்ப உங்களோட லைஃப் கூட ரொம்பவே கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் மைண்டில் நினச்சி 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். இப்போது டேரட் ரீடிங்குள்ளே போகலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு பண ரீதியாக கொஞ்சம் ஒரு வெயிட்டிங் டைமை கொடுக்கும். சிலர் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, நான் பண்ணி கொடுத்துறேன் செஞ்சு கொடுத்துறேன்னு, ஆனால் கொஞ்சம் டிலே பண்ணி விட்டே இருப்பாங்க. நீங்கள் பின்னாடியே போய் போய் கேட்டு நச்சரித்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆன் டைமுக்கு அவங்க சொன்ன நேரத்துக்கு கொடுக்காம இருக்கும். அதனால சில சின்ன சின்ன இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. அது பண்ணினாலும் நீங்கள் எங்கேயும் வந்து நிற்கவே மாட்டீங்க. எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும், எப்படியாவது அந்த பணத்தை வாங்கிடணும் அப்படின்ற ஃபோர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நீங்கள் ட்ரை பண்ணி ஃபைனலாக வாங்குவீங்க. மேபி கொஞ்சம் டிலே ஆகலாம். அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக உங்களுக்கு ஒத்து போகும். அதாவது நீங்கள் இவ்வளோ வேலை செய்கிறீங்க, உங்களோட எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக எடுத்துக்கிறீங்க, வேலை ஜாஸ்தியாக செய்கிறீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் உங்களோட உடல் வந்து ஒத்துழைச்சிட்டே இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஃபேமிலிக்குள்ள யார்கிட்டையாவது வந்து நீங்கள் சொன்னதை அக்செப்ட் பண்ணலை அவங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் எந்த எமோஷனலாகவும் கேட்காம இருக்கிறது, அழுகாமல் இருக்கிறது இந்த டைம் பெட்டராக இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் அழுது ஏதாவது நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களோட பாயிண்ட்ஸ் வந்து அந்த எமோஷ்னலாக நீங்கள் காட்டுறதை அக்செப்ட் பண்ணாமல் போயிடுவாங்க. அதனால சில இடத்துல அமைதியாக இருந்துடுறது உங்களுக்கு பெட்டராக இருக்குது. சைலண்ட்டு வந்து நீங்கள் லவுடாக அழுது ஒரு விஷயத்த சொல்கிறத விட நீங்கள் சைலண்ட்டாக இருந்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிடைச்சிரும். அது மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ரீதியான வேலைகளுக்காக ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு வேலை ஆகணும், ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணணும், ரெஜிஸ்டர் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி டைமில் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்மெண்ட் கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக நடந்துடும். உங்களோட வேலையிலெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. உங்களோட வேலையில் யாருமே உங்களை குறை சொல்ல முடியாது. உங்களோட வேலையில் நீங்கள் தான் கிங்கு. அதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க. வேற வந்து இன்டைரக்ட் பிளேம் உங்கள் மேலே வரலாமே தவிர உங்களை டைரக்டாக நீ இந்த வேலை செஞ்சது தப்புன்னு யாருனாலையும் உங்களை ஒரு வார்த்தை கூட எடுத்து பேசிட முடியாது. அந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு வெளியூர் போகிற பயணமெல்லாம் வந்து இந்த வாரம் வெளியூர்னா ஒரு 100 to 200 kilometers இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் வெளியூர் வெளி ஸ்டேட்டு இந்த பயணம்லாம் உங்களுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் இருக்கும். அதெல்லாம் பெஸ்ட்டாக போயிட்டு வருவீங்க. நீங்கள் போயிட்டு வந்துட்டு உங்களோட வேலைகளை இப்போ நார்மலாக வெளியே போயிட்டு வந்தாங்க, ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த ரொட்டீன் பிரேக் பண்ணி அதில் திருப்பி வரது கஷ்டப்படுவாங்கள்ல. பட் நீங்கள் வந்து உங்களோட வேலையில் வெளியூரில் போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களோட ரொட்டீனை பிரேக் பண்ணாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக அதில் ஸ்டிக் பண்ணியிருப்பீங்க. இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. நம்பர் 2 நினச்சவங்க நீங்கள் தான் வந்து குயினாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு குயின், ராணி எப்படி இருப்பாங்க, ராஜா எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே இருக்கும், அவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் கிடைக்கும். ஆனால் வந்து அவங்க ஒரு ராணியாக ராஜாவாக இருக்காங்கன்னா வெளியில வந்து அந்த பேர் பெருமையெல்லாம் இருக்கும். ஆனா அவங்க அதுக்கு வந்து எவ்வளோ எஃபர்ட் போடுவாங்க, அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, அந்த அந்த மக்களை பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு டெடிக்கேட்டட், எவ்வளோ ஒரு எஃபர்ட்ஸ் போடுவாங்க. அது மாதிரி நீங்க உங்க குடும்பத்துக்கு உண்டான ராணி நீங்க தான், உங்களோட குடும்பத்தோட ராஜா நீங்க தான். நீங்க வந்து உங்களோட குடும்பத்தை யாருக்கும் எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கக்கூடிய ரொம்ப மெயின் கேரக்டர்ல இருக்கீங்க. நீங்க இல்லைன்னா இந்த இடத்துல எதுவும் நகர்த்தி வைக்கிறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மெயினான கேரக்டர்ல இருக்கீங்க. எந்த பிரச்சனைகள் உங்களோட குடும்பத்துக்கு வந்தாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பர்சன் நீங்களாக தான் இருப்பீங்க. அவ்வளோ ஒரு கிளாரிட்டி இருக்கும். உங்களோட சோகத்தை யார்கிட்டயும் பெருசாக ஷேர்லாம் பண்ண மாட்டீங்க. அதுக்கு நீங்களே ஒரு கிளாரிட்டி கொடுத்து நீங்களே அதுக்கு வந்து முடிவை எடுத்துக்குவீங்க. பண சேர்ப்பு உங்கள் கையில் இருக்கிறது ரொம்ப இந்த வாரம்லாம் நீங்கள் வந்து ஒரு சேவிங்ஸ் பிளான் பண்ணீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் அந்த பணம் வந்து கிடைக்கும். நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த கொடுத்த பணத்தை திருப்பி கேட்குறீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக டிலே ஆகும். அவங்க சொன்ன டைமில் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வேறு வேலை பண்ண போகிறீங்க, ஒரு கமிஷன் பேஸ்டு பிஸ்னஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நடுவில் இருக்க கமிஷன்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கமிஷன் எடுப்பாங்க. ஒரு லேண்டோ வீடோ நீங்கள் வாங்கலாம், அதில் வந்து அந்த கமிஷன் வந்து ரொம்ப ஏமாத்துறாங்களோ எக்ஸ்ட்ரா எடுக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். பட் அது அவங்களோட பிஸ்னஸ் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் எவ்வளோ பார்கெயின் பண்ண முடியுமோ அப்படி பண்ணி வேணால் குறைக்கலாமே தவிர யார்ட்டையும் பகச்சிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். உங்களோட ஃபேமிலிக்குள்ளெல்லாம் வந்து நல்ல பாண்டிங் இருக்கும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களோட வெளியூர் பயணம் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டு வருவீங்க. உங்களோட மனசு வந்து தெளிவாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு விஷயம். யாரோட மனசு தெளிவாக இருக்கோ அவங்களுக்கு வந்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வராது. இது ஒரு பெரிய ஸ்டடியுமே இருக்குது. நம்ம எமோஷ்னலி நம்ம எப்போ ட்ரைன் ஆகிறோமோ அதுதான் வந்து நெக்ஸ்ட் லெவலில் ஃபிசிக்கலாக பிரச்சனைகள் எல்லாமே கொடுக்கும். ஸோ உங்களுக்கு எமோஷ்னலி ரொம்ப நீங்கள் நல்லா இருக்கனால உங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ரொம்ப கிளியராக இருப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ நியூ ரெசல்யூஷன் ஏதாவது எடுத்திருந்தீங்க, உங்களோட வெயிட் ரிலேட்டடாக இல்லை உங்களோட சாப்பாடு ரிலேட்டடாக ஒரு ஜிம் போகணும், யோகா பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னு எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சூப்பராக வந்து நீங்கள் பண்ணி காமிச்சிருவீங்க. இதை வந்து நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் 3 மாதம் டார்கெட் உங்களுக்குள்ளே மட்டுமே வச்சு நீங்கள் வந்து அந்த வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி காமிப்பீங்க. நீங்கள் யார்ட்டையாவது சொன்னாதான் சில விஷயம் உங்களுக்கு நடக்காது. ஸோ யார்ட்டையும் பெருசாக ஷேர் பண்ணாதீங்க, செஞ்சு காமிங்க, உங்களால் பண்ண முடியும். இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். அதே மாதிரி உங்களுக்கு சில பார்ட்டியோ சில மேரேஜோ சில இடத்துல இன்வைட் பண்ணாமல் போகலாம் யாராவது, அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. அங்கே போயும் உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அது போகாமல் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல வேளை அங்கே கூப்பிடல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு தெரியாத இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்களுக்கு வந்து உங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட ரொம்ப வருஷத்து சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஆன் டைம்க்கு ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஐடியாஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து உங்களோட கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், இவங்க கூட வந்து நல்ல பாண்டிங் ஏற்படும். ரொம்ப நாள் கழித்து இவங்க கூட நல்லா பேசுறதுக்கு உண்டான டைம், ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங். அது ஒரு கசின் சிஸ்டராக இருக்கலாம், கசின் பிரதராக இருக்கலாம், அவங்க கூட ரொம்ப நல்ல பாண்டிங் ஏற்படும். அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஹோப் இருக்கும், அவங்க நல்லா நமக்கு வந்து எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய எனர்ஜி வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. சில இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்குவீங்க. இது பண்ணலாமா, ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ல முடிவெடுக்கிறதுல கன்ஃபியூஸ் பண்ணிக்குவீங்க. இந்த பணத்தை இங்கே பண்ணணுமா, இந்த பணத்தை இங்கே வைக்கணுமா, இதில் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சில பணம் இன்வெஸ்ட் பண்ணி அதில் லாஸ் பண்ணியிருந்திருக்கீங்க. அதுக்குள்ளேயே திருப்பி போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இன்செக்யூர்டு ஃபீல் இருக்கும். ஸோ இதில் நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டை கேட்டு வேறு யார்ட்டையாவது கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கைடன்ஸோடு இந்த முடிவெல்லாம் எடுக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களோட வீட்டில் இருக்க குழந்தைகளோட எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களோட வீட்டில் வந்து உங்களோட குழந்தைகள் ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. உங்களோட வீட்டில் இருக்க பெண்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க ஹாப்பியாக இருக்காங்க அப்படி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப அமைதியாக ஹாப்பியாக ஒரு சொஃபஸ்டிகேட்டடான லைஃப்குள்ளே இருப்பீங்க. இல்லை ஆணாக இருக்கீங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்க பெண்கள் வந்து ஒரு நல்ல சொஃபஸ்டிகேட்டடான லைஃப்குள்ளே கொண்டுட்டு வந்து வச்சுருவீங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பாங்க. இதனால உங்களுக்கு சுக்கிரனோட எனர்ஜி ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து ரொம்ப காமாக இருக்கும். நல்ல பண ஈர்ப்பும் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு இதனால ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணி வச்சிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து இந்த வாரம் அதுக்குண்டான பலனை அனுபவிப்பீங்க. இல்லை உங்களோட பேரண்ட்ஸோ உங்களோட ஃபேமிலி சொத்தாக இருக்கலாம், அதோட பெனிஃபிட்ஸ், அதோட மெச்சூரிட்டி ஆகி வரக்கூடிய ஃபண்டு, இதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான டைம் பீரியட் இந்த டைமில் வந்து நடக்குது. ஸோ இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.